சாலையில் சுற்றித் திரியும் தெரு நாயால் விபத்தில் சிக்கிய தொழிலாளி பரிதாபமாக உயிரிழப்பு. மனைவி, குழந்தைகள், உறவினர்கள் கண்ணீருடன் கதறல். இணையம் புத்தன்துறை மீனவ கிராமமே சோகத்தில் மூழ்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இணையம் புத்தன்துறை பாரதியார் தெரு பகுதியைச் சேர்ந்த குருசையா மகன் அருள்தாஸ். கடந்த சனிக்கிழமை தொழிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய அருள்தாஸ் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கி வரும்படி அவரது மனைவி ஆரோக்கியமேரி கூறியதால் தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு கருங்கல் பகுதியில் இருந்து பொருட்களை வாங்கிவிட்டு வீட்டிற்கு திரும்பி வரும் வழியில் இணையம் சந்திப்பு அருகே உள்ள தொழிற்கோடு பகுதி வரும்போது சாலையில் சுற்றித் திரிந்த தெரு நாய் ஒன்று அவரது இரு சக்கர வாகனத்தில் குறுக்கே பாய்ந்து சென்றதால் நிலைகுலைந்த அருள்தாஸ் சாலையில் ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மினி ஆட்டோவில் மோதி தலை மற்றும் நெற்றி பகுதியில் பலத்த காயமடைந்து சாலையில் அனாதையாக கிடந்துள்ளார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அருள்தாஸை அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட வேண்டியிருப்பதால் மேல் சிகிச்சைக்காக வேறு மருத்துவமனைக்கு செல்லும்படி அறிவுறுத்தினர். அடிப்படையில் அருள்தாஸின் உறவினர்கள் அண்டைய மாநிலமான திருவனந்தபுரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் இறந்து விட்டதாக கூறியதன் அடிப்படையில் புதுக்கடை காவல் நிலையத்திற்கு அருள்தாஸின் உறவினர்கள் மூலம் தகவல் தெரிவித்தனர். அடிப்படையில் அருள்தாஸின் உடல் இன்று மருத்துவ உடல்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. உடற்கூறு ஆய்வு செய்த பின் அருள்தாஸின் உடலை மருத்துவர்கள் உறவினரிடம் ஒப்படைத்தனர். இத்துயர சம்பவம் குறித்து புதுக்கடை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் இடையே புத்தன்துறை கடற்கரை கிராம மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.